குலதெய்வம் வேற, இஷ்ட தெய்வம் வேற. குலதெய்வம் அப்படிங்கிறது ஒவ்வொரு குலத்தினுடைய முதல் காரண கர்த்தாவாக இருக்கக்கூடியவர். அவர் ஒரு சித்தராக இருக்கலாம், யோகியாக இருக்கலாம், ஞானி ஞானியாக இருக்கலாம். அவருடைய பேரில் அந்த குலம் தழைக்கும். அவரையே தலைவராக வச்சு, அவரையே குருவாக வச்சு, அவரையே நம்ம வழிபட்டு இந்த குலம் தழைக்க வேண்டும் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம கேட்கறது அந்த குலதெய்வம். அந்த குலதெய்வத்தில் நமக்கு முன்னாடி யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க சொல்கிறது தான் அவங்க சொல்கிறது தானே ஒழிய இதில் ஜோதிடரோ சித்திகளோ யோ யோகிகளோ சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடையாது. மாமியார் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இதுதான் குலதெய்வமாக, இப்படி வழிபடணும், எனக்கு எங்கள் மாமியார் கற்றுக் கொடுத்தாங்க, நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கன்னு. அதை தான் நீங்கள் செய்யணும். அதுதான் குலதெய்வம். இந்த குலத்தையே எப்படிப்பட்ட கிரகங்கள் ஆளுமை இருந்தாலும், ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் அதையெல்லாம் போக்கக்கூடியது குலதெய்வ வழிபாடு. அந்த வர்க்கத்துக்கே தலைவர். ரெண்டு, கிரக தோஷங்கள் போகக்கூடியது கலியுகத்தில் வந்து கலியுக தெய்வம் யாரு அப்படின்னா இஷ்ட தெய்வத்தினுடைய அதிபதி வெங்கடாஜலபதி. இஷ்ட தெய்வ குலதெய்வம் தெரியாதவர்கள் சில நேரத்தில் இஷ்ட தெய்வத்தை எடுத்துக்கிட்டு அந்த இஷ்ட தெய்வத்தை வழிபடுவாங்க. அந்த இஷ்ட தெய்வம் தான் வெங்கடேச பெருமாள். அந்த வெங்கடேச பெருமாளை வழிபடுறதுனால குலதெய்வ வழிபாடினுடைய பலனும் கிடைக்கும், இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடும் கிடைக்கும், கிரக தோஷங்களும் போகும். ஒரே கல்லில் மூணு மாங்காய் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் இஷ்ட தெய்வம் இருக்கும். ஆனால் இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் வெங்கடேச பெருமாள் தான் குல தெய்வம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பா பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே குலதெய்வம் என்பது வேறு, இஷ்ட தெய்வம் என்பது வேறு. இதை ரெண்டுத்தையும் போட்டு குழப்பாதீங்க. உங்களுக்கு குலதெய்வம் தெரியலனா கூட இஷ்ட தெய்வத்தை வச்சு நீங்கள் கரையேறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பெரியவங்க இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆகவே உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சால் உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபடுங்க. உங்கள் மாமியார் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதேபடி செய்யுங்க. அதில் வந்து ஜோதிடர் சொல்கிறது அவங்க சொல்கிறது கேட்காதீங்க. அதே மாதிரி இஷ்ட தெய்வத்தை போய் வழிபடுறது உங்களுக்கு எப்படியெல்லாம் வேண்டுதல் இருக்கோ அப்படியெல்லாம் நீங்கள் வழிபடுங்க. அந்த கோவிலில் இருக்கிற வழிபாட்டு முறையை தவிர உங்கள் மனசில் என்ன தோணுதோ, உங்கள் மனசுக்கு என்ன சித்திச்சுதோ அதை நீங்கள் போய் செய்யுங்க. கனவுல வந்திருக்கலாம், வேறு யாராவது உங்களுக்கு சொல்லி இருக்கலாம். அவங்க சொல்கிறபடி நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கினால் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இப்போ புரிஞ்சுதுங்களா? சப்ஸ்கிரைப்.